இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதம் வருடத்தின் கடைசி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக பலாபலங்கள் நிறைந்த ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு இருக்க போதுங்கிறது கொஞ்சம் டீட்டெயில்டாக சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்க்க போகிறோம் எப்படி வந்து ஜோதிட பலன் செயல்படுகிறது நம்மளுடைய கர்மா எப்படி வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் தத்துவ அடிப்படையில் நம்மளுடைய கிரகத்தின் அமைப்பு இப்போ கிரகங்கள் பயிற்சிகளை போயிட்டு இருக்கிற கோச்சார் அமைப்பு வந்து எது கிரகங்கள் எந்த மாதிரி அமைப்பு பெறுகிறது குருவின் பார்வை பெறுகிறதா சனியின் பார்வை பெறுகிறதா இது மாதிரி விஷயங்களெல்லாம் பொறுத்து தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கர்ம பலன்கள் எப்படி நமக்கு வாழ்க்கையில சாதகமான சாதகமற்ற எது மாதிரி டைரக்ஷன்ல வந்து விஷயங்கள் போகுது நம்மளுடைய சம்பவங்கள் வாழ்க்கையோட அடுத்த கட்ட டைரக்ஷன் எப்படி போகுதுங்கிறது நம்ம துல்லியமாக பார்க்க போகிறோம் இப்போ பாருங்கள் மேஷராசிக்கு குரு மூன்றாம் இடத்துல இருந்த குரு பாருங்கள் இப்போ அதிவர்க்கத்தில் நாலாம் இடத்துல இருக்கிறார் கடகத்தில் அதாவது டிசம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகிறப்பவே கடகத்தில் நாலாம் வீட்டில் இருக்கிறார் அது அதிவக்ரம் முடிந்து டிசம்பர் முதல் வாரத்திலேயே பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடங்கிற அதோட மிதுன வீட்டுக்கு போகிறார் ஸோ அந்த வக்ரம் முடியுது முடிவுக்கு வந்து அந்த மிதினத்துக்கே அவர் வந்து திரும்பி போகக்கூடிய அமைப்பு வந்து நம்ம பார்க்குறோம் ஸோ முதல் ரெண்டாவது வாரத்திலிருந்தே மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்தை பார்ப்பது அருமை ஸோ இந்த ஒரு அமைப்பு இருக்கு அதே சமயத்தில் ஏழரை நாட்டு சனியில விரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது மீது மேஷராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு நல்லா தெரியும் அதை நீடித்து இருக்குதுங்க அதே சமயத்தில் பதினொன்றாம் இடத்துல ராகும் ஐந்தாம் இடத்தில் கேதுவும் நீடித்திருக்கிறார் சோ இத்தகைய ஒரு ஆண்டு பல அமைப்பு வந்து மேசராசிக்கு இருக்கு மாத கிரகங்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கரன் சூரியன் எல்லாம் எட்டாம் இடத்திலிருந்து குருவின் பார்வை பெறுகிறார்கள் ஒரு முதல் ரெண்டு வாரம் குருவின் பார்வை பெறுகிறார்கள் அதுக்கப்புறம் குருவின் பார்வையிலேருந்து விலகி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடத்துக்கு போறாங்க சோ இது எப் எத்தகைய ஒரு தாக்கத்தை நமக்கு கொடுக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் பாருங்க வாரம் மாசத்தின் முதல் ஹாஃப் ஃபஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்கு போகுதுன்னு பார்த்தா வரவேண்டிய பணம் திடீர் லாபங்கள் அது மாதிரி சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இப்போ அதாவது நீங்கள் வந்து பம்பு பழக்கல வந்து ஒரு கேஸ் போட்டிருக்கீங்க வரவேண்டிய பணம் இருக்குது அல்லது நம்மளால நீங்கள் ஒரு இடத்த விற்று காசாக்கலாம் ஷேர் மார்க்கெட்டு குடுக்கல் வாங்கல் ஸ்பெக்குலேஷன் ஏதோ ஒரு சுப விரயங்கள் பண்ணி நம்ம லாபம் எடுக்க முடியாமல் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு டக்குன்னு ஒரு விஷயங்கள் ஃபாஸ்ட்டாக நடந்து நமக்கு வந்து சில லாபங்கள் சில சொத்துக்கள் சில ப்ராப்பர்ட்டி சில பணம் நமக்கு வரக்கூடிய இனாமா வரக்கூடிய அல்லது நம்ம மனைவி மூலம் மனைவி சொத்து மனைவியாக இருந்தால் கணவன் கனவியாக இருந்தால் மனைவி அல்லது அடுத்தவங்களுடைய பணம் நமக்கு வர வேண்டிய பணம் உயில் மூலமாகவோ ஸ்பெக்குலேஷன் லாட்ரி ஜாக்பாட் அது மாதிரி விஷயத்தில் வரக்கூடிய அமைப்பு உள்ள ஜாதக உள்ள மேஷராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் முதல் ரெண்டு வாரம் டிசம்பரில் அது மாதிரி அமைப்பு கண்டிப்பாக உண்டு ஏன்னா உச்ச குருவின் பார்வை நமக்கு செவ்வாய் வந்து இல்லை ராசி அதிபதி செவ்வாய் மேலையும் சூரியன் ஆலையும் சுக்கரன்மாலையும் விழுகிறது நல்ல விஷயம் மாதத்தின் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த அமைப்புக்கெல்லாம் முடிந்து சனியின் பார்வை பிரிகிறார் குருவின் பார்வையிலேருந்து விழுகிறார் ஸோ ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது இந்த டைமில் கொஞ்சம் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கணும் உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் வர வேண்டியதோ அதெல்லாம் கொஞ்சம் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா வியாபாரத்தில் இருக்கிறவங்க தொழில் வேலை இன்வெஸ்ட்மெண்ட் லைனில் இருக்கிறவங்க இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க மாதிரி துறையில் இருக்கிறவங்க வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் டக்குன்னு முதல் ரெண்டு வாரத்தில் கிடைக்கிறது டிராவலிங் திடீர் சில திருப்பங்கள் நடந்து நமக்கு பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் மேஷராசிக்காரர்களுக்கு முதல் ரெண்டு வாரம் அற்புதமாக உண்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படியே மெயின்டைன் ஆகிற மாதிரி அமைப்புகள் தான் அடுத்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் இருக்குது அதே சமயத்தில் புதன் ஆறாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துலேருந்து பார்க்கும் பொழுது மாணவர்கள்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா படிக்கக்கூடிய அமைப்பு கான்சன்ட்ரேஷன் எக்ஸாம்ஸ் காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கெலாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து புதன் வந்து கெடாமல் நட்பு வீட்டில் இருக்கிறதுனால நல்லா இருக்குது ஸோ தொழில் செய்யக்கூடியவங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் மாணவ செல்வங்களுக்கும் மேசராசிக்காரர்களுக்கு நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு இதில் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்திங்கன்னா செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு போய் சூரியன் ஏழாம் இடத்துக்கு போய் சுக்கரன் ஏழாம் இடத்துக்கு போகும்போது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் சில பிணைப்புகள் பார்ட்னர்ஷிப்பில் சில கருத்து வேறுபாடுகள் அதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் செகண்ட் அண்ட் தே தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் செகண்ட் ஆஃப் ஆஃப் டிசம்பர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து சில பண விரயங் பண வரவுகள் திடீர் சில திருப்பங்கள் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கிறது வெளிநாடு போகிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் முதலே சொன்ன மாதிரி இருக்கும் அடுத்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பு கோபதாவங்கள் அதுலெலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் உடல் உபாதிகள் அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் மேஷராசிக்க கொடுக்குது ஸோ இல்லத்தரசிகள் அவங்களாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செகண்ட் ஆஃப் ஆஃப் டிசம்பர் வந்து கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் அந்த நியூ இயர் விஷயங்கள் செலிப்ரேஷன் விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக குடும்பத்தோட ஓரளவுக்கு ஐக்கியமாகி பொறுமையாக எல்லாத்தையும் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயங்கள் தேவைப்படுகிறது அதே சமயத்தில் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்களோ பொறுமையாக சொல்லி அவங்களை கன்வின்ஸ் பண்ணணும் திடீர்னு அவங்க ஒன்று சொன்னதுக்கப்புறம் அவங்க உடனே வேண்டாம் ஏதோ எகென்ஸ்டாக சொன்னாங்கன்னா உடனே கோபமாக நம்ம வந்து ரியாக்ட் பண்ணும்பொழுது அது ஒன்றுமே மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக ஒன்றுமே வெடிக்கக்கூடிய அமைப்பு ஏன்னா செவ்வாய் வந்து ஏழாம் இடத்தில் வந்து ராசியை பார்க்குறார் குருவின் பார்வை இல்லை குரு இருபத்தெட்டு இருபத்தேழு டிகிரி இருக்கிறார் செவ்வாய் ரெண்டு டிகிரி குருவின் பார்வை இல்லாமல் இருக்கும்பொழுது அது மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு ஸோ ஓவராலாக பார்க்கும் பொழுது சுக்ரங்கிற அந்த விஷயமும் பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வர சில பேர்த்துக்கு சுப விஷயங்கள் கல்யாணம் நடக்கக்கூடிய அமைப்பு வ கல்யாண வயதில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு கல்யாணம் அமையக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதுனால நல்லாவே ஒரு கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு ஸோ பொதுவாக சொல்லப்போனால் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ரிலேட்டட் இருக்கிறவங்க வெளிநாடு விஷயத்தில் இருக்கிறவங்க இந்த பங்கு சந்தையில் இருக்கிறவங்க இது மாதிரி ஒரு ஸ்பெக்குலேட்டிவ் விஷயத்தில் அது மா ஒரு கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் குறிப்பாக சொல்லப்போனால் முதல் ரெண்டு வாரம் வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது அது எல்லாரும் பயன்பட்டுக்கணும் அதே சமயத்தில் தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் பார்த்தீங்கன்னா அந்த உடல் உபாதைகள் உறவுகள் எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்பு சீனியர் சிட்டிசன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்களோ அதில் உண்மையிலேயே அந்த ட்ரீட்மெண்ட் வேலை செய்தால் அப்படிங்கிறது செகண்ட் ஒப்பீனியன் பார்த்துட்டு நோய் வந்து அதிகமாக தன்மை ஆகாமல் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கக்கூடிய அமைப்புகள் மாதத்தின் இறுதியில் தேவைப்படக்கூடிய அமைப்புகள் இருக்குங்க இது வந்து ஒரு பொதுவான ஒரு மேஷராசிக்கு டிசம்பர் மாதம் பலனையும் ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த டைமில் பிறந்தீங்க எந்த நேரத்து எந்த தேதியில் பிறந்தீங்க எந்த ஊரில் பிறந்தீங்க வச்சு உங்கள் ஜாதகத்தை போட்டு என்ன தசாபக்தி போயிட்டுருக்கு இருக்கு உங்கள் லக்னம் என்ன தசநாதன் புக்திநாதன் இப்போ நம்ம சொன்ன கோச்சாரத்தில் எப்படி இருக்கிறாங்க சாதகமாக இருக்கிறாங்களா எப்படி இருக்காங்கலாம் பார்த்து அதையும் இந்த கோச்சார பலனையும் ஒன்று சேர்த்து நம்ம பார்க்கும் பொழுது உண்மை உண்மையிலுமே இன்னுமே நம்ம வந்து சயின்டிஃபிக்காக துல்லியமான பலன்கள் எடுத்து அடுத்து வரக்கூடிய வாழ்க்கையில் எது மாதிரி முடிவுகள் எடுக்கலாம் எது மாதிரி முடிவு எடுத்தால் நமக்கு சாதகமாகவும் இருக்கும் எது வந்து நமக்கு அவாய்ட் பண்ணணும் எந்த நேரத்தில் நம்ம எது செய்யணும் நம்மளோட பிராப்தங்கள் என்னென்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த முயற்சிகளையும் அந்த டைரெக்ஷன் நம்ம போனோம்னா எளிதில் நம் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்